ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுடைய ஸ்ரீ பேசுகிறேன். இப்போ நம்ம கொள்ளு பால் தயாரிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. அதில் 4 table spoon hot water mix பண்ணிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூனு நம்ம கொள்ளு மாவு மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த கொள்ளு மாவு சுட தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கட்டி வராமல். அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் வந்து சுகர் எடுத்துக்கோங்க. சுகர் வேணான்றவங்க நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைனா வெல்லம் யூஸ் பண்ணிக்கோங்க. அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இப்போ அதை நம்ம 2 ஸ்பூன் மிக்ஸ் பண்ணிட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பால், காய்ச்சின பால், சூடான பாலை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டோன்னு உங்களுக்கு சூப்பரான கொள்ளு பால் ரெடி ஆகிடும். இந்த கொள்ளு பவுடர் வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்றது நான் இன்னொரு வீடியோவில் தெளிவாக போடுறேன். இந்த கொள்ளு பால் குடிக்கிறதுனால பாருங்கள், உங்கள் உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பு எல்லாமே கரைஞ்சி போயிடும். நிறைய மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த கொள்ளு பாலில். நல்ல ஆயுர்வேதம் சித்த மருத்துவத்தில் இந்த கொள்ளு வந்து ரொம்ப யூஸ் பண்ணுறாங்க. இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது, விட்டமின் இருக்குது, புரதச்சத்து இருக்குது, இரும்பு சத்து இருக்குது. குதிரைக்கு அந்த காலத்துலலாம் வந்து இந்த கொள்ளுவை தான் வந்து உணவாக கொடுத்துருந்தாங்க. அப்போ தான் உடம்பு வந்து கொழுப்பு ஏறாமல் நல்லா வந்து ஒரு ஸ்லிம்மாக இருக்கும். அப்போ தான் குதிரை நல்லா ஓடும். அந்த காலத்தில் குதிரைக்கே இந்த உணவை தான் கொடுத்தாங்க. அதனால தான் இதை குதிரை கொள்ளுன்னு சொல்கிறாங்க. எல்லாருக்குமே இது வந்து ரொம்ப சிறந்தது. பெரியவங்களும் யூஸ் பண்ணலாம், சின்னவங்களும் யூஸ் பண்ணலாம். நிறைய புரதச்சத்து இருக்குது இதில். நம்மளுடைய உடல் வளர்ச்சிக்கும் நம்மளுடைய திசுக்கள் வந்து முறையாக வளர்கிறதுக்கும், ஏதாவது டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அதை சரி பண்ணுறதுக்குமே இந்த கொள்ளு வந்து உதவி பண்ணுது. நம்மளுடைய உடல் எடையை வந்து ரொம்பவே குறைக்குது. தேவையில்லாத கொழுப்பை வந்து அதெல்லாம் வந்து குறைக்கிறதுக்கு இந்த கொள்ளு வந்து ரொம்பவே யூஸ் ஆகுது. சளி காய்ச்சல் யாராவது இருந்ததுன்னா இதை கொள்ளு வந்து ரசமாக வச்சு கூட குடிக்கலாம். எனக்கு இந்த கொள்ளு பால் தான் எனக்கு பிடிக்கும்னால நான் அதை யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு எது விருப்பமோ அதை நீங்கள் ரசமாக கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். நோய் எதிர்ப்பு சக்தி முக்கியமாக அதிகரிக்கும். எலும்புக்கும் நரம்புக்கும் ஒரு பிட்வீன் கனெக்ஷன்ஸ் வந்து நல்லா இருக்கும். நிறைய ஸ்ட்ராங்காக இருக்கும், ஸ்ட்ராங் கொடுக்கும். இதை சாப்பிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு பசியே வராது. அதனால் நிறைய நொறுக்கு தீனி சாப்பிடணும், அதை சாப்பிடணும், இதை சாப்பிடணுன்ற எண்ணமே உங்களுக்கு வராது. சிறுநீரக கற்கள் வந்து கரைச்சி எடுக்கும். இதில் வந்து கால்சியம் ஆக்சலேட்டர்ன்ற ஒரு தன்மை இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த கற்களை கரைக்கிறதுக்கு இது ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்குது. கொள்ளு ப்ளஸ் இந்து உப்பு 1 ஸ்பூன் எடுத்து 1 லிட்டர் தண்ணி எடுத்து கொதிக்க வச்சிங்கன்னா அதை நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சிறுநீரக பாதையில் உள்ள இருக்கிற கற்கள் எல்லாம் கரைஞ்சி போயிடும். ஸோ ஆண்களுக்கு முக்கியமாக மலட்டுத்தன்மை இருக்காது. சர்க்கரை நோயையும் இது தடுக்கும். ஆண்களுடைய விந்தணுக்கள் உற்பத்தி ஆகிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.